இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து லட்சோபலட்ச மக்களும் எங்கூட சேர்ந்து இறைவனை பிரார்த்தனைக்குமாறி கேட்டுக்கொள்கிறேன் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னைக்கு ஒரு புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வித்தியாச வித்தியாசமான தலைப்புகள் ஒவ்வொரு ராசி நம்ம ஊர்ல லக்னம்னு என்னன்னே பல பேருக்கு தெரியாது எல்லாருமே ராசி ராசின்னு ராசியை பிடிச்சிக்கிட்டே உலாவுவாங்க அதுக்கு என்ன காரணம் ஜோதிடம் ஆரம்பிக்கும் பொழுது லக்னத்தை பிரதானமாக வைத்து ஆரம்பித்தது தான் வேத ஜோதிடம் இப்போ ராசி எங்கேருந்து வந்தது லக்னம் தசாபுக்தி பிறப்பு ஜாதகம் இதெல்லாம் ஒரு நேர்கோடு ராசி இப்போ இருக்கக்கூடிய அஷ்டம சனி ஏழரை சனி குரு பயிற்சி கேது பயிற்சி இதெல்லாம் ஒரு கோடு ராசி கோச்சார நிலையை வைத்து செயல்படும் கோச்சார நிலை என்பது ராசியுடைய பிரதானம் அதாவது தற்பொழுது பிளானட்ஸ் கிரகங்கள் எல்லாம் எங்கெங்கே மாறுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ராசியை பார்க்கணும் நம்முடைய மொத்த வாழ்க்கையில் முக்கியமான நிகழ்வுகள் லக்னத்தின் அடிப்படையில் தான் நடக்கும் லக்னம்னு லான்னு போட்டிருக்கும் உங்கள் ஜாதகத்தில் அந்த லக்னத்தோட அடிப்படையில் தான் வாழ்க்கையுடைய பிரதான நிகழ்வுகள் என்பது இருக்கும் இப்போ ராசியாக லக்னமா இதுதான் கேள்வி ராசி ஏன் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் ஒரு எண்பதுலேருந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜோதிடம் மற்றும் என்ன விதிவிலக்கா எல்லா தொழில்கள் போல ஜோதிடமும் கமர்ஷியலைஸ் செய்யப்பட்டது அதனுடைய ஆரம்பம் என்பது சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடியே எப்படி வியாபாரம் பண்ணணும் ராசியை வைத்து அதிகமாக பலன் சொல்லும் பொழுதுதான் வியாபாரம் செய்ய முடியும் காரணம் லக்னத்தை வைத்து பலன் சொல்லும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை மட்டுமே பார்க்க முடியும் அவ்வளோதான் பலன் அந்த ஜாதகம் ஜனன ஜாதகம் பிறப்பு முதல் இறப்பு வரை மாறாது அதே சமயத்தில் ராசியை வைத்து பலன் சொல்லும் பொழுது உங்கள் ஜாதகத்தை ஒரு வருடத்திற்கு நாலுலேருந்து அஞ்சு முறை வரையும் பார்க்கலாம் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு கிரக பயிற்சியின் மோதும் பயிற்சியின் போதும் கூட ஒவ்வொரு கிரகத்துடைய மூமெண்ட்டும் போதும் கூட இணைவும் போதும் கூட உங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்க்க வேண்டிய கட்டாயம் ஆகுது இப்போ ராசி முக்கியமே இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முக்கியம் எந்த அளவிற்கு ராசி என்பது பெட்ரோல் எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு முக்கியம் ஆனால் பெட்ரோலை எதில் கொண்டு போய் ஊற்ற கீழேயாக ஊற்ற முடியும் வண்டி வேணுமில்ல அந்த வண்டி தான் லக்னம் வண்டி வச்சுருக்கிற எல்லாராலையும் பெட்ரோலை வாங்கி ஊற்ற முடியும் ஆனால் பெட்ரோல் பங்கை வேலை செய்கிற ஒருத்தரால் புது கார் வாங்கிறதுக்கு எவ்வளோ சிரமம் இதுதான் லக்னத்திற்கும் ராசிக்கும் உள்ள அடிப்படையான கோட்பாடுகள் லக்னத்தோடு ராசியின் பலன்கள் இணையும் பொழுதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு உயர்வு பெறுகிறது அந்த அடிப்படையிலே இன்றைக்கு சிம்ம ராசியை பற்றியும் மகர ராசியை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம போகிறோம் பெரும் யோகம் தரும் கேந்திராதிபதி கோணாதிபதி இணைவு நான் ராசின்னு சொன்னா கூட நீங்கள் லக்னம்னு எடுத்துக்கணும் நான் சொல்லக்கூடிய பல பலன்கள் எழுபத்தைந்து முதல் எண்பது சதவிகிதம் லக்னத்திற்கு தான் பொருந்தும் இருபது சதவிகிதம் தான் ராசிக்கு பொருந்தும் நான் சொன்னாலும் கூட நீங்கள் லக்னம்னு எடுத்துக்கணும் சரி இப்போ சில சமயங்களில் ராசிக்கு அதிகமாக கூட பொருந்தும் அது எக்ஸப்ஷனல் கேசஸில் கேந்திராதிபதினா என்ன ஒரு ஜாதகம் இருக்கு அந்த ஜாதகத்தில் லக்னம் எங்கே இருக்கோ லான்னு போட்டிருப்பாங்க அங்கேருந்து இந்த லக்னம் இருக்கக்கூடிய இடம் ஒன்றுன்னு அர்த்தம் அது கேந்திரஸ்தானம் அதுக்கு அடுத்தது நாலு அதுக்கு அடுத்தது ஏழு அதுக்கு அடுத்தது பத்து இந்த ஒன் ஃபோர் செவன் டென் இந்த இடங்களானது கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்கிறோம் கோணாஸ்தானங்கள் கோணாதிபதி அப்படின்னா என்னென்னா இந்த ஒன் சொன்னேன் இல்லையா லக்னம் அது கோணஸ்தான் திரிகோணஸ்தானமாகவும் வரும் திரிகோணம் கோணம் எல்லாம் ஒன்று தான் அந்த கோணம் அப்படிங்கிறது ஒன்று வந்து கேந்திரம் ப்ளஸ் கோணம் அப்படின்னு வரும் ஒன்று அப்படிங்கிறது நீங்கள் தான் லக்னம்ங்கிறது நீங்கள் தான் உங்களுடைய ஆத்மா உங்களுடைய உயிர் அதை பற்றி படிப்பது தான் ஜோதிடம் இப்போ நாலு ஏழு பத்து கேந்திரத்துக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி திரிகோண ஸ்தானங்களில் ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த இடங்கள் அதாவது கேந்திராதிபதி மற்றும் கோணாதிபதி இவர்களுடைய இணைவு என்பது சிம்ம லக்னம் மற்றும் மகர லக்னம் சிம்ம ராசி மற்றும் மகர ராசிக்கு கேந்திராதிபதியுடைய இணைவோ கோணாதிபதியுடைய இணைவோ இது மிகப்பெரிய யோகத்தை தருகிறது எந்த கிரகங்கள் இணைகிறது என்றதை பொறுத்து எப்படி இணைகிறார்கள் என்றது என்பதை பொறுத்து இந்த யோகமானது வித்தியாசப்படும் டிஃப்ரென்ஸு அதாவது பலன்கள் செய்யும் போது அந்த பலன்களில் அளவுக்கு ப்ரபோர்ஷன்ல பலன்களை கொடுக்கும் அதாவது சிம்ம லக்னம் மகர லக்னம் சிம்ம ராசி மகர ராசி சில இடங்களில் ராசியே சில ஜாதகங்களில் பிரதானமாக கூட வேலை செய்யும் இந்த மாதிரி இணைவுகள் வரும் பொழுது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சிம்மத்தில் இருந்து நாலு எது சிம்மத்தில் இருந்து நாலாம் இடம் கேந்திரஸ்தானம் விருச்சிகம் ஒரு கேந்திரஸ்தானம் ஏழாம் இடம் கும்பம் ஒரு கேந்திரஸ்தானம் பத்தாம் இடம் ரிஷபம் ஒரு கேந்திரஸ்தானம் இப்போ விருச்சிகம் கும்பம் ரிஷபம் அதாவது விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் கும்பத்திற்கு அதிபதி சனி ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கரன் இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சிம்ம லக்னத்துக்கோ சிம்ம ராசிக்கோ இவர்கள் எல்லாருமே விருச்சிகத்தை தவிர செவ்வாயை தவிர எல்லாருமே பகை கிரகங்கள் ஆவார்கள் சனியும் சுக்கரனும் சிம்மத்திற்கு பகை கிரகங்கள் ஆவார்கள் சுக்கரன் முழு சுப கிரகம் என்ற தன்மையை தவிர இது ஆகும் அடுத்தபடியாக திரிகோணஸ்தானங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் அது ஒன்றாம் நம்பர் அதோடைய அதிபதி சூரியன் அஞ்சு அதோடைய அதிபதி குரு ஒன்பது மேஷம் அதோடைய அதிபதி செவ்வாய் இப்போ சூரிய குரு செவ்வாய் இவர்கள்லாம் கோணாதிபதிகள் ஆவார்கள் இப்போ நான் சொன்னதை நல்லா கவனம் பண்ணிங்க செவ்வாய் சனி சுக்கரன் இந்த மூன்று பேர்களும் இதில் சிம்மத்துக்கு சனி மட்டும் ஆகவே மாட்டார் எந்த நிலையிலும் நல்லதை செய்ய மாட்டார் இது உறுதி எந்த நிலையிலும் சனி பகவான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லதை அவரால் செய்ய முடியாது ஆக நீங்கள் கோணாதிபதி அதாவது சூரியன் குரு செவ்வாய் எந்த நிலையிலும் ஒரு கிரகத்திற்கு கேந்திராதிபதி நல்லது செய்வாரோ இல்லையோ கோணாதிபதி நல்லதை மட்டுமே செய்வார் இது சத்தியம் இப்போ கோணாதிபதி வந்து சூரிய குரு செவ்வாய் இவங்க மூணு பேரும் சனி சுக்கரனோட எங்கேயாவது சேர்ந்து உட்காந்துட்டாங்கன்னு வச்சுங்க இதில் சனியை மட்டும் எடுத்துருங்க சுக்கரனோட எங்கேயாவது சேர்ந்து இணைஞ்சு உட்காந்துட்டாங்கன்னு வச்சுங்க அந்த இணைஞ்ச இடம் ஆறு எட்டு பன்னெண்டு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க அடிச்சது யோகம் அந்த இணைந்த கிரகங்கள் அவர்களுடைய திசையை நடத்தும் பொழுது யோகம் அடிக்கும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சூரியனும் சுக்கரனும் சிம்ம ராசிக்கு ஏதோ ஒரு இடத்துல சேர்ந்து உட்கார்ந்து நடக்கணும் சூரியனும் குருவும் சிம்ம ராசிக்கு ஒரு இடத்துல சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க அந்த திசை நடக்கணும் குருவுடைய திசையோ சூரிய திசையோ நடக்கணும் அப்படி திசை நடக்கும் பொழுது குருவும் சுக்கரனும் ஒரு இடத்துல சேர்ந்து உட்கார்ந்து அப்படி உட்கார்ந்து போது அவர்களுடைய திசை என்பது நடக்க வேண்டும் அப்ப திசை வந்தால் கேந்திராதிபதி கோணாதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்து அவர்களுடைய திசை நடக்குமானால் சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னக்காரர்களுக்கு அடிச்சது ஜாக்பாட் யோகம் அதே மாதிரி மகரத்துக்கு என்ன மாதிரி யோகம் வரும் அங்கிறத பத்தி நான் லேட்டராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த யோகம் வரும்னா இந்த கேந்திராதிபதி கோணாதிபதி இணைவு எந்த இடத்துல எவ்வளவு பவர்ஃபுல்லாக இணையிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அது எப்படி பவர்ஃபுல்லாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா இவர்கள் எந்த இடத்துல இணைகிறார்கள் அவர்கள் வாங்கிய நட்சத்திர சாரம் எது பாதம் எது அந்த நட்சத்திர சாராதிபதி பாத சாராதிபதியுடைய ஸ்ட்ரென்த் என்ன அந்த ஹாரஸ்கோப்பில் இதெல்லாம் வச்சு தான் அந்த அவங்களுடைய பலன்கள் வந்து அமையும் அப்போ இது ஒன்று மகரத்துக்கும் இப்படிதான் தான் மகரத்துடைய நாலாம் இடம் மேஷம் ஏழாம் இடம் கடகம் அதே மாதிரி பத்தாம் இடம் என்பது துலாம் இப்போ மேஷத்துக்கு செவ்வாய் கடகத்துக்கு சந்திரன் துலாத்துக்கு சுக்கரன் செவ்வாய் சந்திரன் சுக்கரன் இவங்க மூணு பேரும் ஏதாவது ஒரு இடத்துல இணைஞ்சு உட்கார்ந்தாங்கன்னா மகரத்துக்கு ஜாக்பாட் அந்த தசை வரணும் அதே மாதிரி திரிகோணஸ்தானங்கள் மகரத்துக்கு சனி அவர் வந்து திரிகோணஸ்தானங்கள் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கரன் சுக்கரனோட சனி மகர ராசி நேர்களுக்கு இணைஞ்சாலோ மகர லக்ன நேர்களுக்கு இணைஞ்சாலோ அதே மாதிரி ஒன்பதாம் இடம் மகரத்துக்கு ஒன்பதாம் இடம் கன்னி ராசி புதன் இந்த சுக்கரன் சனி புதன் இவங்க மூணு பேரும் ஏதாவது கேந்திரஸ்தானாதிபதி நாம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானாதிபதி கூட அதாவது ஏதாவது ஒரு இடத்தில் சுக்கரன் புதன் இணைவு சுக்கரன் சனி இணைவு இல்லை சனி புதன் இணைவு இருந்தாலோ அந்த திசை வந்தாலோ அடித்தது ஜாக்பாட்டு மிகப்பெரிய அளவில் உயர்வு தரும் எந்த மாதிரியான உயர்வை தரும் ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற்றும் வாழ்க்கையில் அவருக்கு சந்திக்கக்கூடிய சவால்கள் எல்லாம் அவர் யாராவது எதிர்க்கிறாங்கன்னு சொன்னால் எதிரி வந்து தவிடுபடியாவாங்க அதே மாதிரி அவர்களுக்கு பதவி என்பது பல பேர் பல ஆண்டுகளாக முயற்சி பண்ணியும் கூட கிடைக்காத பதவியெல்லாம் இவங்க வீடு வாசல் தேடி வந்து சேர் போட்டு இவங்களும் இவங்க எப்படாத மேலே உட்காருவாங்கன்ற அளவுக்கு காத்திருக்கும் இதெல்லாம் நடக்கும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சிம்ம லக்னம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருக்கு பதவி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சேர்ந்து அவரை தேடி வந்து உட்கார்ந்தது கேந்திராதிபதி கோணாதிபதி இணைவு சில திசைகள் அவருக்கு நடந்தது அப்போ ராகு திசை இந்த மாதிரி திசைகள்லாம் மாறும்பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு ஒரு சாதாரண மனிதனை கொண்டு போய் உட்கார வைக்கும் இது கிரகங்களுடைய சக்தி சாத்தியம் இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆன்மீகம் இப்போ இந்த இணைவு என்பது சிம்மல இருக்குமே ஆனால் உங்களுடைய எதிர்கால பலன்களை துல்லியமாக கிடைத்து தர காத்து கொண்டிருக்கிறோம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் எதிர்காலத்தில் எந்த மாதிரியான பலன்கள் எந்த மாதிரியான வாழ்க்கை மாற்றங்கள் நடக்க போகிறது என்பதை துல்லியமாக கிடைத்து தர முடியும் மறுபடி அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்